இந்த கூட்டத்தொடர் ஓரளவிற்கு தான் செயலாற்ற முடிந்தது. காரணம், அரசினுடைய பொறுப்புணர்ச்சி அவையிலே பிரதிபலிக்கவில்லை. ஒரு நாடாளுமன்றம் என்பது மக்களுக்கான சட்டங்களை இயற்றுவது மட்டுமல்ல, நாட்டில் நடைபெறுகின்ற பல்வேறு பிரச்சனைகளையும் விவாதித்து முடிவெடுக்க வேண்டிய ஒரு பெரிய கடமை நாடாளுமன்றத்திற்கு உண்டு. அதே போல் அரசியல் சட்டத்தின்படி அரசாங்கம் என்பது, அதாவது எக்ஸிக்யூட்டிவ், அவர்கள் நாடாளுமன்றத்திற்கு பதில் சொல்ல கடமைப்பட்டவர்கள். காரணம், இது மக்கள் பிரதிநிதிகளுடைய அமைப்பு. நீங்கள் கேட்டது போல அதானி தொடங்கி என்று சொல்கிற போது, அதானி என்பவர் மீது ஏற்கனவே ஒரு குற்றச்சாட்டு பல்வேறு வகையிலே ஹிண்டன்பர்க் என்ற அறிக்கை வந்து அது ஒரு பிரச்சனை வந்தது. கூட்டு நாடாளுமன்ற குழு கூட்டம், வேறு ஒன்றும் இல்லை. இப்பொழுதும் அவரை பற்றி அமெரிக்காவிலே சில குற்றச்சாட்டுகளை வைத்து ஒரு வழக்குகள் கூட தொடரப்பட்டிருக்கின்றன. எனவே அது பற்றி ஒன்று அறிக்கை தாருங்கள் அல்லது கூட்டுக்குழுவுக்கு அனுப்புங்கள் என்றோம். பதில் இல்லை, எந்த விதமான அதற்கு விளக்கமும் இல்லை. அதற்கடுத்து ஓராண்டுக்கு மேலாகிறது இதே நாட்டின் ஒரு பகுதி. நாம் உக்ரைனை பற்றி கவலைப்படுகிறோம், பாலஸ்தீனத்தை பற்றி கவலைப்படுகிறோம். உலகின் எந்த மூலையிலே மக்கள் ஒரு போரினால் பாதிக்கப்படுகிற போது கருத்துக்களை தெரிவித்து கவலையை தெரிவிக்கிற நாம், நம்முடைய நாடு, மக்கள், அரசாங்கம். இதே நாட்டின் இன்னொரு பகுதியில் மணிப்பூர் என்ற மாநிலத்தில் ஒரு வருடத்திற்கு மேலாக கலவரம் நடக்கிறது. கலவரம் ஓய்ந்த பாடில்லை, இயல்பு வாழ்க்கை திரும்பிடவில்லை. ஐநூறு பேர் சற்றேறக்குறைய கொல்லப்பட்டிருக்கிறார்கள், இறந்து போகவில்லை, கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். பல பேர் முகாம்களிலே வாழ்கிறார்கள், பல பேர் காடுகளில் பதுங்கி வாழ்கிறார்கள். பெண்கள் திடீரென்று காணாமல் போகிறார்கள், பின்னர் பிணமாக சாலையிலே கிடக்கிறார்கள். பிள்ளைகள் பள்ளிக்கூடங்களே மறந்து விட்டார்கள். இப்படிப்பட்ட நிலை ஒரு பகுதியிலே நிலவுகிறதே, என்ன செய்கிறீர்கள்? அங்கே ஒரு அரசாங்கம், தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கம் இருக்கிறது, பிஜேபி அரசாங்கம் ஒன்றும் செய்யவில்லை. இங்கே இருக்கிற அரசாங்கமும் பிஜேபி அங்கம் வகிக்கிற தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு அவர்களும் ஒன்றும் செய்யவில்லை என்பதை விட ஒன்றும் சொல்லவும் இல்லை. இது பற்றி பேசுகிற போது கவலை தெரிவிக்க வேண்டும், என்னென்ன நடவடிக்கை எடுத்திருக்கிறோம். இப்போது நீங்கள் கேட்டால் நான் இந்த இடத்தில் பதில் சொல்கிறேன் என்றால், நீங்கள் எல்லாம் ஜனநாயகத்தின் நான்காவது தூண் என்பது ஜனநாயகத்தின் முக்கியமான அம்சமான லெஜிஸ்லேச்சர் என்ற நாடாளுமன்றத்தில் இந்த பிரச்சனை தொடர்பாக என்னென்ன நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கின்றன, விரைவில் அது முடிவுக்கு வரும் என்று சொன்னால் என்ன குறைந்து போவார்கள்? அதற்கும் பதில் இல்லை. அடுத்து சம்பல் என்ற பகுதியிலே உத்தரப்பிரதேசத்தில் இரு பிரிவினருக்குள்ளே மோதல் தொடங்க ஆரம்பித்தது, அது பற்றியும் பேசவில்லை. இதைத்தான் நாங்கள் எழுப்பிக் கொண்டே இருந்தோம். மாறாக அரசு அதற்குள்ளாக கொஞ்சம் இயல்பு நடவடிக்கைகள் வந்தபோது ரெண்டு மூன்று மசோதாக்கள் நிறைவேற்றப்பட்டன. அரசியல் சட்டம் நிறைவேறி எழுபத்தைந்து ஆண்டுகள் நிறைவுற்றதை கொண்டாடுகின்ற அந்த நாளை நாங்கள் சுமூகமாகவே ரெண்டு நாள் விவாதத்தில் கடமை உணர்ச்சியோடு பங்கேற்றோம். எல்லா நேரத்திலும் பிரச்சனை எழுப்பி குழப்பம் விளைவிப்பது அல்ல, அல்லது குந்தகம் விளைவிப்பது அல்ல, அதெல்லாம் எங்கள் நோக்கமே இல்லை. நியாயமான முக்கியமான பிரச்சனைகளில் நாங்கள் விவாதங்களில் பங்கெடுத்து கொண்டோம்.
அடுத்து ரெண்டு மசோதாக்கள் கூட நிறைவு பெற்றன. எல்லா உறுப்பினர்களும் பங்கேற்றார்கள். திடீரென்று ஆளுங்கட்சியிலிருந்து ஒரு பிரச்சனை, குறிப்பாக எதிர்க்கட்சி தலைவர்கள் காங்கிரஸ் கட்சியினுடைய அகில இந்திய தலைவர் மல்லிகார்ஜுன் கார்கேயை பற்றி, அந்த கட்சியினுடைய மூத்த தலைவர் சோனியா காந்தி அம்மையாரை பற்றி, எதிர்கட்சி தலைவராக அந்த அவையில் இருக்கிற ராகுல் காந்தி பற்றி நேரடியாக குற்றச்சாட்டு சொல்ல ஆரம்பித்தார்கள். இவை விதிகளுக்கு முரணானவை. ஒருவர் மீது சுமத்தப்படுகிற குற்றச்சாட்டுகள் ஆதாரத்தோடு இருக்க வேண்டும் அல்லது அவைத்தலைவரிடம் அனுமதி பெற வேண்டும். தங்களுக்கு பெரும்பான்மை இருக்குது என்ற பெயரால் அது நடந்து முடிந்தது. பின்னர் அரசியல் சட்ட நிறைவேறியதன் விளைவு அந்த விவாதத்தின் நிறைவுரையாற்றிய உள்துறை அமைச்சர் மாண்புமிகு அமித்ஷா அவர்கள் பேசுகிற போது காங்கிரஸ் கட்சியை விமர்சிக்கின்ற போக்கிலே போகிற போக்கில் அம்பேத்கர் பெயரை பொழுது முழுவதும் சொல்லி எதையும் நீங்கள் காண்பதற்கு பதிலாக கடவுளின் பெயரை சொல்லியிருந்தாலாவது புண்ணியம் கிடைக்கும் என்று பேசுகிற போது அம்பேத்கர் பெயரை உச்சரித்தால் ஒன்றும் கிடைக்காது, அவருடைய பெயரை நீங்கள் எதற்காக திருப்பி திருப்பி சொல்கிறீர்கள் என்று சொல்வது பல பேருடைய மனதை புண்படுத்தியது. அரசியல் கட்சிகள் மட்டுமல்ல, டாக்டர் அம்பேத்கர் என்பவர் அரசியல் சட்ட வரைவு குழுவின் தலைவராக இருந்ததுதான் அரசியல் சட்ட நிர்ணய குழுவிலே அந்த நிர்ணய சபையிலே ஒரு சிறப்பான கடமையை நாங்கள் செய்திருக்கிறோம் என்றால் அது அம்பேத்கர் அவர்களை வரைவு குழு தலைவராக்கியது என்று டாக்டர் ராஜேந்திர பிரசாத் சொல்லியிருக்கிறார். அவர்தான் அந்த நாடாளுமன்ற நிர்ணாயக் குழுவினுடைய தலைவர், பின்னால் குடியரசுத் தலைவராக முதல் பொறுப்பேற்றவர். அவரே சொல்லியிருக்கிறார். அப்படிப்பட்ட தலைவர் பல பேருடைய நம்பிக்கைக்கும் வழிகாட்டியாக இருக்கக்கூடியவரை இப்படி இழிவுபடுத்துவதைப் போல வார்த்தை சொன்னதை பொறுக்க முடியாமல் அதற்கு வருத்தம் தெரிவிக்க தினந்தோறும் ஆர்ப்பாட்டம் நடத்தினோம். அந்த இடத்துல வந்து வெளியிலேயும் குழப்பம் விளைவித்தார்கள். தள்ளுமுள்ளெல்லாம் நடந்தது. இதெல்லாம் சொல்ல சங்கடமாக இருக்கிறது, நாடாளுமன்றத்துக்கு வருகிற உறுப்பினர்கள் இப்படி ஈடுபட்டார்கள் என்று. காரணம், ஒரு பகுதியிலே ஒருவர் ஆர்ப்பாட்டம் நடத்தினால் இன்னொரு பகுதியிலே ஆர்ப்பாட்டம் நடத்தலாம், அதில் ஒன்றும் தவறில்லை. ஆனால் அதே இடத்துல வந்து அவர்களுக்கு இடையூறு விளைவிப்பது, உள்ளே யாரையும் போக விடாமல் மறிப்பது என்றதெல்லாம் நடந்து நேற்று நடந்தது. பின்னர் அதுவும் பெரிய பிரச்சனை ஆகியது. இதெல்லாம் நடக்கலாமா என்றும் கேட்டோம், பதில் இல்லை. ஆளுங்கட்சி உறுப்பினர்களுக்கு அவை ஒலிபெருக்கி தரப்படுவதும் அவர்கள் நினைத்ததெல்லாம் பேசி பதிவு செய்வதும் எங்களுக்கு எப்பொழுதாவது தான் தருவது, தந்தாலும் ஓரிரு நிமிடங்களிலே அதை துண்டித்து விடுவது என்ற நிலை தொடர்ந்தது. இன்றைய சூழலில் இன்றைக்கு இருபதாம் தேதி தான் அவை ஒத்திவைக்கப்பட வேண்டும். என்ன செய்வது என்று கேட்டார்கள். என்ன செய்வது, இதே நிலைமை தான் தொடரும் என்று கேட்டு சுமூகமாக நாங்கள் ஒத்துழைக்கிறோம், அவை நடவடிக்கைகளை காலவரையின்றி ஒத்திவைக்கலாம் என்று கூட்டத்தொடரை என்று சொல்லி இன்றைக்கு ஒத்திவைத்திருக்கிறார்கள். இதுதான் இந்த கூட்டத்தொடரில் நடந்தது.
இப்போ அமித்ஷா விவகாரத்தை இப்போ நாடாளுமன்றம் முடிந்த நிலையில வெளியில எடுத்து செல்றதுக்கு போராட்டங்கள் தொடர்வதற்கான வாய்ப்பு.
பல்வேறு கா முறைகளில் நிச்சயமாக இதை எடுத்துச் செல்ல வேண்டும். ஏதோ நாடாளுமன்றம் நடந்தது, அங்கே குரல் எழுப்பினோம், நாடாளுமன்ற வளாகத்தை சுற்றி வந்தோம் என்பதாக இல்லாமல் மக்களிடம் எடுத்துச் செல்வோம். பல்வேறு ஆர்ப்பாட்டங்களாக இருக்கலாம், ஜனநாயக முறையில் அனுமதிக்கப்பட்ட ஒரு ஊர்வலமாக இருக்கலாம், ஒரு பொதுக்கூட்டமாக இருக்கலாம். இப்படிப்பட்ட முறையிலே எல்லா எதிர்க்கட்சிகளும் அவரவர்கள், இப்போ நேற்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் தமிழ்நாடு முழுவதும் மாவட்ட தலைநகரங்களில் இதற்காக ஆர்ப்பாட்டம் நடத்தியிருக்கிறது. அதுபோல் அனுமதிக்கப்பட்ட முறையான வழிகளில் நிச்சயமாக இந்த பிரச்சனையை மக்கள் மன்றத்தில் கொடுத்து எடுத்து சொல்ல வேண்டியது எதிர்க்கட்சிகளுடைய கடமை. நாங்கள் அதை செய்வோம்.
எதிர்கட்சிகள் காரணமாகத்தான் இந்த முறை நாடாளுமன்றம் முழுமையாக முடங்கப்பட்டிருக்கு அப்படின்னு ஆளும் கட்சி பாரதிய ஜனதா கட்சி அமைச்சர்கள் சொல்றாங்க, முக்கியமான தலைவர்கள் எல்லாம் சொல்றாங்க. நீங்க வந்து சொல்றீங்க நாங்க எங்களுக்கு அதுக்கு சம்பந்தமே இல்லை. இன்னொன்னு, எதிர்கட்சிகளை பொறுத்தவரையில ஒவ்வொரு விஷயங்கள் வரும்போதும் பழைய கதைகளை மறந்துடுறீங்க. முதல்ல அதானி விவகாரத்தை எழுப்பி பிரச்சனை பண்ணீங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இப்ப அமித்ஷா விவகாரம் தலையெடுத்திருக்கு. நேற்றைக்கு நடந்த ராகுல் காந்தி விவகாரம் இப்ப புதுசா வந்து தலையெடுத்திருக்கு. ஒரு ஒரு விஷயங்கள் வரும்போதும் எதிர்கட்சிகள் பழைய கதைகளை மறந்து புதிய கதைகளை எடுத்து வந்து போராட்டத்தில் ஈடுபடுறீங்க அப்படின்றது ஒரு குற்றச்சாட்டாகவும் இருக்கு.
எதையும் மறக்கவில்லை. மறந்திருந்தால் நான் இத்தனை பிரச்சனைகளையும் வரிசையாக சொல்லியிருக்க மாட்டேன். ஆனால் ஒன்றுக்கு ஒன்று ஓவர்லேப் என்று சொல்வார்கள். சில பிரச்சனைகள் முக்கியமாக திடீரென்று உருவாகிற போது பழையவற்றை மட்டுமே பேசிக் கொண்டிருக்க முடியாது. புதியவற்றிலும் கவனம் செலுத்த வேண்டிய கடமை அரசியல் கட்சிகளுக்கு உண்டு. அந்த அடிப்படையில் தான் மணிப்பூர் பிரச்சனையை பேசிக்கொண்டே இருக்கிறோம், அதானி பிரச்சனையை சொல்கிறோம், சம்பல் பிரச்சனையை சொல்கிறோம். அதே நேரத்தில் அரசியல் சட்டத்தை மதித்து அந்த விவாதத்திலே பங்கேற்கிறோம். ஆக எங்கள் கடமையில் நாங்கள் தவறவில்லை, எதையும் மறந்துவிடவும் இல்லை. பிரச்சனைகளுக்கு தீர்வு காணுகிற போது ஏன் அது தொடர்ந்து கொண்டே இருக்கிறது, தீராமல் ஏன் அதற்கு அடுத்ததற்கு போகிறீர்கள் என்றால் அரசாங்கம் அதை தீர்க்க முன்வரவில்லை என்றுதானே பொருள். தீர்த்திருந்தால் நாங்கள் அதை பற்றி மறந்து விடலாம் என்று சொல்லலாம், அல்லது அது தேவையில்லை என்று கூட விட்டு விடலாம். ஆனால் எதற்குமே தீர்வில்லை என்கிற போது மறுபடி மறுபடி பேச வேண்டிய நிலைமை. நான் முன்னமே குறிப்பிட்டேன், ஆளுங்கட்சி என்பது இதுவரை இல்லாத அளவிற்கு ஒத்திவைப்பு தீர்மானமெல்லாம் கொடுத்தார்கள், குழப்பம் விளைவித்தார்கள். அத்தனை பேரும் எழுந்து நின்று ஒரே கூச்சல் குழப்பம், அவை நடவடிக்கை நடக்க விடவில்லை. அவர்கள் பேசுகிற போது சில நேரங்களில் எதிர்க்கட்சியினரும் பதில் அளிக்கத்தான் முனைவார்கள். ஆக வெளியிலே பார்ப்பவர்களுக்கு நாடாளுமன்றம் என்ன இப்படி கேவலமாக இருக்கிறது என்று தோற்றமளிக்குமே தவிர அதை யார் who ignited என்று சொன்னால் இந்த கூட்டத்தொடரில் முக்கியமாக அது ஆளுங்கட்சி தான்.
ஸோ எதிர்கட்சிகளுக்கு இடையே குழப்பத்தையும் சீண்டுவதும் தான் ஆளுங்கட்சியினுடைய
பல முறைகளில் அதுவும் ஒன்று. அவர்கள் வந்து எங்கள் மீது அவதூறு சுமத்துவதற்காக அல்லது எங்களை திசை திருப்புவதற்காக ஏதாவது ஒன்று செய்து கொண்டே இருப்பார்கள். அதில் இதுவும் ஒன்று.
இப்போ குழம்புன குட்டையெல்லாம் மீன் பிடிக்கிறது தான் ஆளுங்கட்சியுடைய இதாக இருக்கு.
குழம்பிய குட்டையில் இல்லை, குட்டையை குழப்பி விட்டு அதில் மீன் பிடிப்பது.